தொலைந்த மோதிரம்.
கிருஷ்ணதேவராயர் ரத்தினங்களால் ஆன ஒரு அழகான மோதிரம் போட்டிருந்தாரு. திடீர்னு ஒரு நாள் அது காணாம போயிடுச்சு. தன்னுடைய காவலாளிங்க யாரோ தான் எடுத்திருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டாரு. திருடனை கண்டுபிடிக்க ராமனை கூப்பிட்டாரு.
ராமா, என்னுடைய ரத்தன மோதிரம் காணாம போயிடுச்சு. என்னுடைய காவலாளிங்க பன்னெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருக்கணும்னு சந்தேகப்படுறேன். எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒரு யோசனை சொல்ல.
மகாராஜா, திருடனை நான் கண்டுபிடிச்சு தரேன். நீங்க எனக்கு என்ன பரிசு தருவீங்க?
உனக்கு நூறு தங்க காசு தரேன். திருடனை முதல்ல கண்டுபிடி.
ராமன் பன்னெண்டு காவலாளிகளையும் அரண்மனையில உள்ள ஒரு தனி அறைக்கு வர சொன்னான்.
எல்லாரும் கவனமா கேளுங்க. உள்ள ஒரு காளி சிலை இருக்கு. ஒவ்வொருத்தரா உள்ள போய் அம்மன் வலது பாதத்தை தொட்டுட்டு வரணும்.
நாங்க ஏன் அப்படி செய்யணும்?
நம்ம ராஜாவுடைய ரத்தின மோதிரம் காணாம போச்சு. திருடனை கண்டுபிடிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. அம்மனோட வலது பாதத்தை நீங்க எல்லாரும் தொட்டா என் கனவுல அம்மன் வந்து திருடன் யாருன்னு சொல்லிடும்.
ராமன் ஒவ்வொருத்தரா உள்ள அனுப்புனான். அவங்களும் காளியோட வலது காலை தொட்டாங்க. அவங்க வெளியே வந்தப்போ,
எங்க கைய காட்டு, மோந்து பார்க்கணும்.
ராமன் முதல் ஆறு காவலாளிகளையும் அனுப்பிட்டான். ஏழாவதா வந்தவனோட கைய மோந்து பார்த்தான்.
மகாராஜா, இவன் தான் திருடன்.
என்னை மன்னிச்சிடுங்க மகாராஜா, மோதிரத்தை நான் திருப்பி தந்துடுறேன்.
மகாராஜா அந்த காவலாளிய சிறையில போட சொன்னாரு.
எப்படி கண்டுபிடிச்ச ராமா? அம்மன் உன் கனவுல வர்றதா தானே சொன்னேன்.
அதொன்னும் பெரிய விஷயம் இல்ல மகாராஜா. அம்மனோட வலது பாதத்துல நான் ஒரு வாசன திரவியத்தை தடவி இருந்தேன். பாதத்தை தொட்டவங்க கையெல்லாம் மணமா இருந்தது. ஆனா இவன் பயந்துட்டு தொடவே இல்ல. வாசனை இல்லாததால இவனா தான் இருக்கணும்னு நினைச்சு சொன்னேன். அதுக்குள்ள அவனே உண்மையை ஒத்துக்கிட்டான்.
கிருஷ்ணதேவராயர் ராமனை பாராட்டி சொன்னபடி நூறு தங்க காசு கொடுத்தாரு.